கண்ணியமானவர்களே, கடனினால் கஷ்டப்பட்டு கொண்டு அழுது கொண்டு மரணத்தை தழுவக்கூடிய ஒரு சஹாபிக்கு மிக பெரும் செல்வத்தை கொட்டி தந்த நபி அவர்கள் கூறிய ஒரு அமல் ஒன்றை இந்த ஒரு காணொளியில் நாம் பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும். கண்ணியமானவர்களே, பரக்கத் பொருந்திய நாளான அரஃபா உடைய நாளிற்கு முந்தைய நாள் சிறப்பான வியாழக்கிழமையினுடைய தினத்தில் நாம் எல்லோரும் இருக்கிறோம். இப்படிப்பட்ட இந்த ஒரு தினத்தில் மட்டும் இந்த ஒரு அமலை மட்டும் நீங்கள் செய்தால் மட்டும் போதும், உங்களுடைய வாழ்க்கை நீங்கள் நினைப்பதை விட ஒரு மிக பெரும் உயரத்திற்கு உங்களை கொண்டு செல்லும். என்ன பண பிரச்சனையில் பண நெருக்கடியில் நீங்கள் இருந்தாலும் அந்த பிரச்சனையை நீக்கி உங்களை உங்களுடைய பொருளாதாரத்தில் பரக்கத்தையும் செல்வத்தில் ரஹ்மத்தையும் பொழியச் செய்யும் ஒரு அற்புதமான திக்ர். ஒரு தடவை ஹசரத் அபு உமாமா ரதியல்லாஹு அன்ஹு அவங்க மஸ்ஜிதுன் நபவியில அழுத நிலையில உட்கார்ந்துருக்காங்க. தொழுகையெல்லாம் முடிச்சு எல்லா சஹாபாக்களும் வீட்டுக்கு போயிடுறாங்க. அபு உமாமா அவங்க மட்டும் அழுதுகிட்டே உட்கார்ந்துருக்காங்க பள்ளிவாசல்ல. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அபு உமாமா அவங்கள பார்க்குறாங்க. அபு உமாமா, என்ன ஆச்சு, ஏன் இப்படி அழுதுகிட்டு இருக்கீங்க, என்ன ஆச்சு, என்ன பிரச்சனை, உங்களுடைய குடும்பத்தில் என்ன பிரச்சனை, வீட்டில் என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ அபு உமாமா அழுக வண்ணமாக ரசூலுல்லாட்ட சொல்கிறாங்க, யா ரசூலுல்லா, ஒரு கடன் பிரச்சனை, எனக்கு ஒரு பண பிரச்சனை, பணம் இல்லை, எனக்கு என்ன செய்கிறதுன்னு தெரியலை, எனக்கு அந்த கடனை அடைக்காவிட்டால் அந்த கடனை அடைப்பதற்குள்ளே எனக்கு போதும் போதும்னு ஆயிடுது, கடனை அடைப்பதற்கான பணம் எனக்கு இல்லை, யாரும் எனக்கு உதவி செய்ய மாட்றாங்க, நான் என்ன செய்யறதுன்னு தெரியல யா ரசூலல்லாஹ். அதை இந்த கடனை யோசிச்சாலே எனக்கு தற்கொலை செய்து கொள்ளலாமா அப்படின்ற அளவிற்கு எனக்கு கஷ்டமாக வருது, கவலையாக ஏற்படுகிறது அப்படின்னு ரசூல்லாட்ட முறையிடுறாங்க. அப்போ நபி அவங்க சிரிச்சுக்கிட்டே அபு மாமா அவங்கள்ட்ட சொல்கிறாங்க, அபு மாமா, உன்னுடைய கடனை அடைக்கக்கூடிய, இன்னும் உன்னுடைய கவலைகளை போக்கக்கூடிய, உன்னுடைய சோதனைகள் எல்லாவற்றையும் நீக்கக்கூடிய, உன்னுடைய பொருளாதாரத்தில் பரக்கத்தை அள்ளித்தரக்கூடிய ஒரு அமலை உனக்கு, ஒரு திக்கரை உனக்கு நான் கற்றுத்தரவா அபு மாமா அப்படின்னு ரசூல்லா கேட்குறாங்க. அந்த நிலையில எந்த ஒரு சஹாபியாக இருந்தாலும் என்ன சொல்லியிருப்பாங்க, ரசூலுல்லா சொல்லுங்க அப்படின்னு கேட்டிருப்பாங்க. அதே போன்று அபு மாமாவும் ரசூலுல்லா அந்த திக்ரு என்னன்றதை எனக்கு சொல்லுங்க, இப்போ எனக்கு அது முக்கியமாக இருக்குது, அது எனக்கு அவசியமாக இருக்குது, அதை எப்படியாவது எனக்கு சொல்லுங்க அப்படி அபு மாமா அவங்க கேட்கும்போது நபி அவங்க ஒரு திக்கரை கற்றுக் கொடுக்குறாங்க.
அந்த திக்ரின் காரணமாக அவர்களினுடைய கடனும் அடைக்கப்படுது. இன்னும் சில நாட்களில் அபூ உமாமாவினுடைய பொருளாதாரத்திலும் பரக்கத்து ஏற்படுது. அபூ உமாமா ஒரு பிற மக்கள் பார்த்து மதிக்கக்கூடிய ஒரு ஸ்டேட்டஸில், ஒரு மதிக்கக்கூடிய ஒரு அந்தஸ்தில், ஒரு உயரத்தில் அல்லாஹ் அவர்களை வச்சுட்டான். அப்படிப்பட்ட அந்த ஒரு திக்கரை நீங்களும் இன்றைய தினத்தில் ஓதுனீங்க அப்படின்னா போதும், உங்களுடைய பொருளாதாரம், நீங்கள் எவ்வளோ ஒரு ஏழ்மை நிலையில் இருந்தாலும், நீங்கள் வந்து என்ன ஒரு பண நெருக்கடியில் இருந்தாலும் உங்களுடைய பண பிரச்சனைகளை நீக்கி அல்லாஹ் உங்களினுடைய பொருளாதாரத்தில் பரக்கத்தை ஏற்படுத்தி தருவான். என்ன பிரச்சனைகள் இருந்தாலும், நீங்கள் கடன் பிரச்சனையில் இருக்கிறீங்க அல்லது ஏதாவது ஒரு பொருளை ஆசைப்படுறீங்க, அந்த பொருளை நீங்கள் அடைவதற்கு உங்களுக்கு பணம் தான் ஒரு திரையாக இருக்குது. இப்போ ஒரு வீடு கட்டலாம் அப்படின்னு நினைக்கிறீங்க, அந்த வீடு கட்டுவதற்கான பணம் சம்பாத்தியம் நம்மள்கிட்ட இல்லை. அல்லது ஏதாவது ஒரு விஷயம், இந்த பணத்தினால தானே எல்லாமே நடைபெறுது, அப்படிப்பட்ட ஏதாவது ஒன்றை நினச்சி வச்சுருக்கீங்க, ஆனால் பணம் தேவைப்படுது, அதற்கான சம்பாத்தியம் இல்லை அப்படிங்கிறவங்க கவலையே படாதீங்க. இன்றைய தினம் இந்த ஒரு திக்கரை சும்மா நீங்கள் ஒரு அசால்ட்டாக சொல்லி பாருங்கள், நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. இந்த ஒரு திக்கருக்கு அல்லாஹ் இவ்வளோ பெரிய பலனையாக கொடுத்துட்டான் அப்படின்னு நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. அந்த அளவிற்கு பவர்ஃபுல்லான ஒரு சூப்பரான ஒரு திக்கர். அந்த ஒரு திக்கர் என்ன, இதை எப்படி ஓத வேண்டும் அப்படின்னா, ஒவ்வொரு தொழுகைக்கு பின்பும் நீங்கள் வழமையாக ஒதுக்கிட்டு வாங்க. கடன் பிரச்சனை இருக்குது, பண நெருக்கடி இருக்குது அப்படின்னா நீங்கள் கவலையப்படாதீங்க. அந்த கவலைப்படுவாங்கல்ல, ஐயோ எப்படி கடன் அடைக்கிறது அப்படின்னு கவலையப்படாதீங்க. எனக்கு ரசூல்லா கற்றுக் கொடுத்த இந்த ஒரு திக்ர் இருக்குது அப்படின்ற ஒரு மன நிம்மதியோடு நீங்கள் இந்த ஒரு திக்ரை ஓதுங்க. நிச்சயமாக அல்லாஹ் உங்களினுடைய பண பிரச்சனைகள், கடன் பிரச்சனைகளை அல்லாஹ் நிச்சயமாக நீக்கி விடுவான். அப்படிப்பட்ட அந்த ஒரு திக்ர் என்ன அப்படின்னா, பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம், அல்லாஹும்ம இன்னி அஊது பிக்க மினல் ஹம்மி வல் ஹசன் வ அஊது பிக்க மினல் அஜிசி வல் கசல் வ அஊது பிக்க மினல் ஜுப்னி வல் புஹல் வ அஊது பிக்க மினல் கலபத்தி தைனி வ கஹ்ரி ரிஜால் என்ற இந்த ஒரு திக்ரை ஒவ்வொரு தொழுகைக்கு பின்பும் நீங்கள் வழமையாக ஒதுக்கிட்டு வாங்க. இன்ஷா அல்லாஹ் நீங்கள் எந்த ஒரு ஏழ்மை நிலையில் இருந்தாலும், எந்த ஒரு சிரமப்படக்கூடிய ஒரு நிலையில் இருந்தாலும் அல்லாஹ் உங்களினுடைய வாழ்க்கையை மாற்றி மிக பெரும் செல்வந்தர்களாகவும் பணக்காரர்களாகவும் இதை ஓதக்கூடியவர்களை அல்லாஹ் ஆக்கி அருள்வானாக. அமீன் என்று துஆ செய்தவனாக இந்த ஒரு காணொலியை முடித்துக் கொள்கிறேன். இந்த காணொலி பிடித்திருந்தால் ஷேர் செய்யுங்க, லைக் செய்யுங்க, கமெண்ட் செய்யுங்க, மறக்காமல் துஆ செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.